பெண்கள் அனைவரையுமே கொச்சைப்படுத்தி பேசுகிற பேச்சாளர்கள் தான் உங்களுடைய திமுகவுடைய பேச்சாளர்கள். இப்படிப்பட்ட கட்சியில், ஒரு கேவலமான ஒரு கட்சியில், பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய கட்சியில் நீங்கள் இருக்கும்போது எங்கள் அண்ணனை பேசுவதற்கு உங்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. கொஞ்சம் உங்க ஹிஸ்டரியை நீங்க வந்து, அதாவது உங்க திமுகவுடைய வரலாறை புரட்டி பாருங்கக்கா. உங்க அப்பா இருக்காங்கல்ல, உங்க அப்பா கருணாநிதி, மாண்புமிகு ஐயா கருணாநிதி அவர்கள் பெண்களை கேவலமா பேசாதவர் நீங்க நினைக்கீங்களா? வலைதளத்தை போய் எடுத்து பாருங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பத்தி என்ன பேசியிருப்பாங்கன்னு. திராவிட நாடு எங்க இருக்குன்னு ஒரு பெண் கேட்கும் போது உரிய போற்றுதலும் மரியாதைக்கும் உரிய எங்கள் அண்ணனை பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் கூடுதலாக நான் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய தந்தையார் பெயர் என்னன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? இந்த கண்டன பதிவு யாருக்கானது என்றால் தூத்துக்குடி மாவட்டம் எம்பி அக்கா கனிமொழி அவர்களுக்கு. நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் அக்கா கனிமொழி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் பற்றி கூறியிருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. பெண்களை ஆபாசமாக பேசுகிறார் சீமான், அவருடைய கட்சியில் இருக்கின்ற பெண்கள் கேவலமாக நினைக்க வேண்டும், அவர்கள் கேட்க வேண்டும் என்று அக்கா சொல்லியிருக்காங்க. அக்கா, நான் உங்ககிட்ட வந்து ஒரு சில கேள்விகளை கேட்கணுங்க்கா. நீங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய இந்த கேஸுக்கு வந்து இவ்வளவு பொங்கு பொங்குறீங்களாக்கா? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அத்துமீறல்களுக்கு நீங்க பொங்குனீங்களாக்கா? அண்ணா நகர் சிறுமிக்கு பாலியல் குற்றம் நடந்தது இல்ல, அதுக்கு பொங்குனீங்களாக்கா? நாடெங்கும் பல்வேறு பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அன்பழகன் கூட்டத்துல பெண் காவலருக்கு ஒரு அத்துமீறல் நடந்துச்சு தெரியுமா? அதுக்கு நீங்க பொங்குனீங்களா? இதற்கெல்லாம் பொங்காத நீங்க பணத்துக்காக பொய் புகார் கொடுத்த விஜயலட்சுமிக்கு மட்டும் நீங்க ஏன் பொங்குறீங்க? அப்ப இதுல இருந்தே தெரியுதே, விஜயலட்சுமிய இங்க கூட்டிட்டு வந்து இந்த கபட நாடகம் ஆடுவதே திமுக என்றுதான். அக்கா, கொஞ்சம் உங்க ஹிஸ்டரியை நீங்க வந்து, அதாவது உங்க திமுகவுடைய வரலாறை புரட்டி பாருங்கக்கா. உங்க அப்பா இருக்காங்கல்ல, உங்க அப்பா கருணாநிதி, மாண்புமிகு ஐயா கருணாநிதி அவர்கள் பெண்களை கேவலமா பேசாதவர் நீங்க நினைக்கீங்களா? வலைதளத்தை போய் எடுத்து பாருங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பத்தி என்ன பேசியிருப்பாங்கன்னு. திராவிட நாடு எங்க இருக்குன்னு ஒரு பெண் கேட்கும் போது திராவிட நாடு உன்னுடைய பாவாடையை அவுத்து பார்த்தா அதுல திராவிட நாடு தெரியும் என்று பச்சையாக பெண்ணை கேவலமாக பேசியவர் உங்களது தந்தையார். அம்மையார் சோனியா காந்திக்கு மண்டைய பொளந்து ரத்தம் வந்தப்போ மாதவிடாய் காலத்தில் வருகின்ற ரத்தமாக இருக்கும் என்று ஆபாசமாக பேசியது உங்களுடைய தந்தையார். இதே போல உங்களுடைய கட்சியில் இருக்கின்ற பல பேச்சாளர்கள், பெண்கள் அனைவரையுமே கொச்சைப்படுத்தி பேசுகிற பேச்சாளர்கள் தான் உங்களுடைய திமுகவுடைய பேச்சாளர்கள். இப்படிப்பட்ட கட்சியில், ஒரு கேவலமான ஒரு கட்சியில், பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய கட்சியில் நீங்கள் இருக்கும்போது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பெண்களுக்கு சரிக்கு சமமா இடம் ஒதுக்கீடு கொடுத்து வீட்டை ஆளுகின்ற பெண்களால் நாட்டையும் ஆள முடியும் என்று பெண்களுக்கு ஒரு பேர் ஆசானாக இருக்கின்ற, அதனால நாவை அடக்கி நீங்க பேசுங்க. இது ஏற்கனவே உங்களுக்கு நான் பல பதிவுல சொல்லியிருக்கேன். நானும் தூத்துக்குடிக்காரி தான். எங்கள் அண்ணனை பத்தி, செந்தமிழன் சீமான் அவர்களை பத்தி அக்கா கீதா ஜீவன் அவர்களோ கனிமொழி அவர்களோ நீங்கள் பதிவு போட்டால் கட்டாயமாக என்னுடைய எதிர்வினை அதுல கட்டாயமாக இருக்கும்கா. நீங்கள் உங்களுடைய அரசியல் கேவலமான அரசியல், நீங்கள் அங்க இருப்பதே கேவலமான ஒரு அரசியல் இதுலதான் இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. நீங்க அண்ணனுடைய பர்சனல் லைஃபுக்குள்ள நீங்க தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. 15 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து காதல் என்பது இயல்பாக எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒன்றுதான். அது ஒரு சிலருக்கு கல்யாணத்துல போய் முடியும், ஒரு சிலருக்கு தோல்வியில போய் முடியும். அண்ணன் கல்யாணம் முடிக்கும் போது நீங்க சொல்கின்ற பொங்குகின்ற விஜயலட்சுமி அவர்கள் எங்க சென்றார்கள்? ஒரு கேள்வி. அண்ணன் மட்டும்தான் அவர்களுடைய பழகினார்களா? அண்ணனுக்கு கல்யாணம் முடிந்து அவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறது. விஜயலட்சுமிக்கு கிட்டத்தட்ட 4-5 கணவர்கள் இருக்கிறார்கள். கர்நாடகா, கேரளா, நீங்க எந்த மாநிலமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கர்நாடகால மேற்படி கிட்டத்தட்ட 4-5 பேர் மேல அவங்க இதே மாதிரி பாலியல் குற்றத்துக்குள்ள புகாரை வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க உண்மையா வந்து செயல்படுறாங்கிறது வந்து நாங்க எப்படி நம்ப முடியும்? முழுக்க முழுக்க இது திமுக நாம் தமிழர் கட்சி வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க இறக்குன ஒரு ஆயுதம்னு சொல்ல முடியாது. இது ஒரு தூசிதான் எங்களுக்கு. எங்களுக்கு இதெல்லாம் பயம் கிடையாது. எங்க அண்ணன் கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கன்னு சொல்றீங்க. எங்க அண்ணன் இதுதான் நடந்ததுன்னு உண்மையை சொன்னா பெண்களை எல்லாத்தையும் எங்க அண்ணன் கேவலமா பேசல, பெண்ணுக்குரிய தகுதியே இல்லாத விஜயலட்சுமி பத்தி தான் எங்க அண்ணன் பேசுனாங்களே தவிர பெண்ணுக்குரிய போற்றுதலும் மரியாதைக்கும் உரிய எங்கள் அண்ணனை பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் கூடுதலாக நான் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய தந்தையார் பேர் என்னன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? முதல்ல அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்களுடைய தந்தையார் பேர் செந்தாமரையா, டாக்டர் மு கருணாநிதி அவர்களா என்று முடிவு பண்ணிட்டு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது நீங்கள் வார்த்தைகளை விடுங்க. சரிங்களாக்கா? இன்னும் மேலும் மேலும் என்னை தயவு செஞ்சு பேச வச்சிடாதீங்க. நன்றி.